மதுரையில் 44 கோடி ரூபாய்க்கு போடப்பட்ட புதிய நெடுஞ்சாலை திறப்பு விழாவிற்கு முன்பே விரிசல் ஏற்பட்டுள்ளதாக சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட தென்கால் கண்மாய் கரையானது மாநகராட்சிக்கு உட்பட்ட பாலாஜி நகர் பகுதியில் இருந்து திருப்பரங்குன்றம் மூலக்கரை மற்றும் விளாச்சேரி வரை உள்ளது. இந்த கண்மாய் கரைக்கு மேல் சிறப்பு சாலை திட்டத்தின் கீழ் 44 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மாநில நெடுஞ்சாலைத்துறை பணிகளை தொடங்கியது. இந்த சாலை பணிகள் தொடங்கப்பட்டு 1.5 ஆண்டுகள் ஆகிய நிலையில் தற்போது முழுவதுமாக முடிக்கப்பட்டுள்ளது. அந்த சாலைகள் செயல்பட்டு 2 மாதங்களே ஆன நிலையில் மக்கள் பயன்பாட்டுக்கு வராத சாலையில் பல இடங்களில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. விரிசல் ஏற்பட்ட இடங்களில் மாவீரன் படப்பாணியில் ஆங்காங்கே பேட்ச் ஒர்க் செய்யப்பட்டுள்ளது. சுமார் 600 மீட்டர் தொலைவுக்கு ஆங்காங்கே விரிசல் ஏற்பட்டுள்ளதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இப்போ பொதுமக்களுடைய பாதுகாப்புக்கு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா இப்போ நாங்கள் சும்மா ஜென்ரலாக ஒரு விசிட் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் விரிசல் ஏற்பட்டிருக்கு சாலைகளில். இன்னும் மழை நேரங்களில் போகும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து தண்ணி வந்து ஃப்ளோ ஜாஸ்தியாகும். ஃப்ளோ ஜாஸ்தி ஆகும்போது வாகனம் வந்து போகும்போது மணல் அரிப்பு ஏற்படும். இப்போ அந்த பக்கத்தில் கரை வந்து ஸ்டடி பண்ணியிருக்காங்களான்னு முதல்ல பரிசோதனை பண்ணாங்களான்னு தெரியல அதிகாரிகள். அதற்கு முன்னாடி வந்து இவங்க தை மாதம் புதிய பாதையை திறக்க போகிறேன்னு சொல்கிறாங்க. அது மாவட்ட நிர்வாகம் அனுமதிக்காத அளவிற்கு செஞ்சு மண் பரிசோதனை செய்த பிறகே இதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கு அனுமதிக்கணும். அதுதான் எங்களுக்கு கோரிக்கை.